எடையை குறைக்க விரும்புறீங்களா? அப்போ இந்த பொருளை தினமும் சாப்பிடுங்க. சூப்பர் ஃபுட்ஸ் அப்படின்னு வரும்போது நட்ஸ் விதைகளும் ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்குது. விதைகள் பொறுத்த வரைக்கும் சூரியகாந்தி விதைகள் அது வழங்கக்கூடிய நன்மைகளுக்கு ஏற்ற மாதிரி தகுதியான முக்கியத்துவத்தை பெறுவது கிடையாது. அந்த அளவில் சின்னதாக இருந்தாலும் இந்த விதைகள் உடம்பு ஆரோக்கியத்தை கணிசமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எடை இழப்புக்கு உதவுறதுலேருந்து இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது வரைக்கும் இந்த சூரியகாந்தி விதைகள் எந்த உணவுடைய ஆரோக்கியத்தையுமே அதிகரிக்கும். இந்த சிறிய விதைகள் பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும் ஊட்டச்சத்துக்களால் நிரம்பி இருக்கு. இந்த பதிவில் சூரியகாந்தி விதைகள் ஏன் உங்கள் உணவுல அவசியமாக இருக்கணும் அப்படின்றதுக்கான காரணத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். எடை இழப்பை ஊக்குவிக்கும். சூரியகாந்தி விதைகளில் புரதம், நார்ச்சத்து இருக்கு. எடை குறைக்கிறதுக்கு ரெண்டுமே முக்கியமான ஊட்டச்சத்து. புரதம் தசையை உருவாக்க சரி பண்ணுது. அதே நேரத்தில் நார்ச்சத்து திருப்தியை உருவாக்கும், பசியை குறைக்கும். உங்கள் உணவுல சூரியகாந்தி விதைகளை சேர்க்கிறது பசியை கட்டுப்படுத்த, வெயிட்டை வந்து பராமரிக்கிறதுக்கு, குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதயத்தை பாதுகாக்கும். இந்த விதைகள் ஆரோக்கியமான கொழுப்புகளுடைய சிறந்த மூலம். குறிப்பாக ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மாதிரி பாலி அன்சாச்சுரேட் கொழுப்புகள் நிறைஞ்சிருக்கு. ஒமேகா சிக்ஸ் அமிலம் எல்டிஎல் கொழுப்புடைய அளவை குறைக்குது, இதய நோய் அபாயத்தை குறைக்குது. இதில் மெக்னீசியம் இருக்கு. ஆரோக்கியமான ரத்த அழுத்தம் ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. இதில் விட்டமின் டி, மெ செலினியம் மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது உடம்புல ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தையும் வீக்கத்தையும் கட்டுப்படுத்துது. செல்கள் சேதத்திலிருந்து பாதுகாக்குது. நாள்பட்ட நோய்களுடைய அபாயத்தை குறைக்குது. செரிமானத்தை ஊக்குவிக்கும். அதிக நார்சத்து கொண்ட சூரியகாந்தி விதைகள் ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்கும். இதில் இருக்கக்கூடிய நார்சத்து சீரான குடல் ஆரோக்கியத்துக்கு உதவுது. மலச்சிக்கலை தடுக்க உதவுது. ஆற்றல் அளவை ஊக்குவிக்கும். Niacin, folate, vitamin B six, vitamin B இதெல்லாமே அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள். தாதுக்களுடைய சிறந்த ஆதாரமாக சூரியகாந்தி விதைகள் இருக்கு. இதை உங்கள் உணவில் சேர்த்துக்கிறது நாள் ஃபுல்லாக ஆற்றல் அளவை சீராக வச்சிருக்கும். ஆரோக்கியமான சருமத்தை ஊக்குவிக்கும். சூரியகாந்தி விதைகளுடைய நன்மைகள் சருமத்திலையும் பிரதிபலிக்குது. இதில் விட்டமின் இ முன்கூட்டிய முதுமையை ஏற்படுத்தும் ப்ரீ ரேடிக்கல்ஸை நீக்கிறது மூலமாக சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கொலாஜன் உற்பத்தியும் ஊக்குவிக்குது. இது சருமத்தை உறுதியாகவும் மிருதுவாகவும் வச்சிருக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால வீக்கத்தை குறைக்கவும் பிற புற ஊதா கதிர்வீச்சால் வரக்கூடிய பாதிப்பிலிருந்தும் சருமத்தை பாதுகாக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.